ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட விவகாரத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கேட்பதில் சில சிக்கல்கள் இருப்பதாக மத்திய இணையமைச்சர் Shobha Karandlaje சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேவில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் Shobha Karandlaje பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே கலகத்தை தூண்டுதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் Shobha Karandlaje மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி ஷோபா சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு சென்ற முறை விசாரணைக்கு வந்தபோது செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் ஏற்க தயாராக இருப்பதாக அரசு தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஷோபா சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோருவதில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே எக்ஸ் தளத்தில் ஷோபா மன்னிப்பு கேட்டுவிட்டார் என்று தெரிவிக்கப்பட்டது. தமிழக முதல்வரின் கருத்தை பெற்றே செய்தியாளர் சந்திப்பில் மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவித்ததாக அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman கூறினார். பின்னர் Shobha Karandlaje தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஆஜராகி வாதங்களை முன்வைக்க அனுமதி கோரப்பட்டதை அடுத்து வழக்கின் விசாரணையை ஆகஸ்ட் 23ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.